இல்லையே மிகப்பெரிய எலும்பு கால் மூட்டு எலும்பு. இந்த கால் மூட்டுகளில் தேய்மானம் ஏற்படுறது நாற்பது வயதுக்கு மேலே இன்னைக்கு தேய்மானம் ஏற்படுறது காரணம் வந்து இன்றைக்கி நம்ம சைக்கிள் கூட ஓட்டுறதில்லை. அதே போல் இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் உணவு எல்லாமே எண்ணெயில் பொரித்த பண்டங்கள் சாப்பிட்றதுனாலையும் உடல் உழைப்பு கம்மியாக இருக்கனால ஆகுது. ஐயா அவங்க என்ன வயசுங்க?
எனக்கு அறுபது.
அறுபது வயசு ஆச்சு. என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
இப்போ நான் எல்லா வேலையும் செய்வேன்.
கட்டட வேலைங்களா? எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாரு. இன்றைக்கி வயதான காலத்தில் இந்த கால் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய கார்டிலேஜ்னு சொல்லக்கூடிய இந்த ஜவ்வுகள் தேய்மானம் ஏற்பட்டதால கால் மூட்டுகள் வளைஞ்சு போச்சு, தேய்மானம். நமது வைத்தியசாலையிலே கால் மூட்டு தேய்மானத்துக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கிடைக்கும். நேரடியாக வந்தால் தான். காலை ஐந்து மணிக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் காலையில் மட்டும்தான் வைத்தியம் பார்க்குறோம். ஐயாவுக்கு இந்த மூட்டுகள் தேஞ்சு போய் உள்ள உள்ள கடக்க முடக்கிற சவுண்டு வரும். உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு உட்கார முடியாது, கக்கூஸ் போக முடியாது, படியேற முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக நடக்க முடியாது. நடக்க முடியுதுங்களா?
நடக்க முடியாது.
எங்கேருந்து வர்றீங்க?
நானாக சேலத்தில்.
சேலத்துலேருந்து வர கால் மூட்டுகளை நீர் கோத்துக்கிட்டுச்சு. அது வைத்தியம் பண்ணி மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டியதாக. தொடர்ந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டா ஓரளவு வலி குறைஞ்சிடும். சுத்தமாக குறையும்னா கொஞ்சம் நாளாகும். அது பிரண்டா முடக்கத்தான் அகத்திக்கீரை முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். சாப்பாடில் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கணும். அசைவ உணவுகளை எண்ணெயில் பொரிக்காத பட்டங்களை சாப்பிட்டு குழம்பு மீன் குழம்பு சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல. சத்து பற்றாக்குறை, கால் மூட்டு தேய்மானம், நீர்க்கட்டு. வணக்கம்.